Hello friends, welcome to Sana channel. வாங்க கடகடன்னு ஒரு சிவப்பு அவல் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிவப்பு அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ட்ரை பேன் எடுத்துக்கோங்க. அதை வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்ப ப்ரௌனிஷ் ஆயிட வேண்டாம், நல்லா ஓரளவுக்கு வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருக விட்டுற வேண்டாம், சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துட்டு அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை நல்லா கொர கொரப்பாக நம்ம புட்டு மாவுக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து பிசையணும். அதாவது மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். தண்ணி தெளித்து தெளித்து கிண்டி விட்டுக்கிட்டே வாங்க. ஒரு மாதிரி உதிரியான பக்குவம் வரணும். அதை அறுதி நீங்கள் தண்ணி தெளித்து தெளித்து அப்படியே கிண்டி கையால் கூட கிளறி விடுங்க. ஸ்பூனால் கூட வேண்டாம், கையால் கிளறி விடுங்க. நல்லா உங்களுக்கு ஒரு புட்டு பதம் வந்தோடனே நீங்கள் அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த பதம் வந்ததுக்கப்புறம் ஒரு இட்லி சட்டி இல்லைன்னா நீங்கள் எதில் வந்து அவிப்பீங்களோ அதில் வந்து இந்த புட்டு மாவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா அவிச்சு எடுத்துருங்க. ஸோ பாருங்கள், நல்லா பொல பொலன்னு சூப்பரான சிவப்பு அவல் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை, வெள்ளைக்கட்டி சுகர் என்ன வேணால், வெள்ளைக்கட்டி தூள் இது எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. சிவப்பு அவல் புட்டு. கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி புதுவிதமான சத்தான ரெசிபிஸ் எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்ண முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பார்த்த எல்லாருக்கும் என்னோடய thanks சொல்லிக்கிறேன். பாய்.